முப்பது வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷத்துல இருக்கான். பார்த்தா கல்யாண பொண்ணு க- கட்டின தாலியோட வேற ஒருத்தன் கூட ஓடி போயிடுறான். ஸோ இந்த சோகத்துல ரொம்ப கஷ்டத்துல இருக்கான். அப்போ அவன் ஃப்ரெண்டு வாடா மேட்ரிமோனில ரெஜிஸ்டர் பண்ணி வைப்போம், உனக்கு பொண்ணு கிடைக்கும்னு சொல்லி கூட்டு போறாங்க. பார்த்தா ஃபோட்டோ ரொம்ப முக்கியம் இருக்குன்னு இவன் விதவிதமா ஆங்கிளில் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிடுறாங்க. அண்ட் நிறைய பொண்ணுங்களுக்கு ரெக்வஸ்ட்டும் கொடுத்துறாங்க. நிறைய பொண்ணு இவர் சொட்ட தலையா இருக்கறனால ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. கல்யாணமே பண்ணாம சும்மா தான் இருக்காரு. ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த சைடு கலவரமா இருக்கும். இவர் ஓரமா தான் போட்டுட்டு இருப்பாங்க. பார்த்தா போலீஸ் இவரையும் சேர்த்து அடி அடின்னு அடிச்சு போட்டுறாங்க. ஸோ அந்த சோகத்துல உட்காந்து படுத்துட்டு இருப்பாரு. அவர் ஃப்ரெண்டு இந்த மாதிரி மேட்ரிமோன்லாம் செட் ஆகுதுடா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து கான்ஸ்டபிளா ஒர்க் பண்றாங்க, வா அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேணாம் இப்போ வாங்க அடியே போதும், போலீஸ்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி பயப்படுறான். இல்லை ரொம்ப நல்ல பொண்ணுடா, வாடா நேர்ல போய் பார்க்கலாம்னு கூட்டு போறாரு. பார்த்தா அந்த பொண்ணு எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லி சொல்லுது. எங்கன்னு கேட்கும்போது நேற்று கலவரத்துல உங்களை தூக்கி போட்டு அடிச்சது நான் தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. ஃப்ராங்கா ஓப்பனாக பேசினா ஹீரோக்கு பிடிச்சிருச்சு. அவங்களுக்கும் பிடிச்சனால ரெண்டு பேரும் இப்போ ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க.